Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு இனிப்பான செய்தி ஒன்று வந்துள்ளது. அதை என்னவென்று தானே கேட்கின்றாய்? நீ நேசிக்கும் விரும்பிய உறவோடு இந்த மன வருத்தங்கள் அனைத்தும் நீங்க போகின்றது. இனி நீ சந்தோஷமான பாதையிலேயே செல்லப் போகிறாய். எதற்காகவும் அழுகாதே. உன்னை நீயே தெளிவுபடுத்திக்கொள். நான் இன்று எதுவும் ஆசைய அசையப் போவதில்லை. இன்னும் நான் உயிரோடு தான் இருக்கின்றேன். நான் உயிரோடு வலம் வருவதை பல முறை வெளிப்படுத்தியும் இருக்கின்றேன். நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை முழுமையாக நீ உணர்ந்து கொள். அதனால் தான் நீ நேசித்த உறவோடு உனக்கு இருந்த சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள் அனைத்தும் முடியப் போகின்றது. அவருடன் நீ சேர்ந்து வாழப் போகின்றாய். உங்களுக்குள் சண்டை ஏற்பட்டு விட்டால் இருவரும் பேசாமல் இருக்கின்றீர்கள். ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேசினால்தானே அந்த பிரச்சனை தீரும். ஒரு பிரச்சனை முடிந்துவிட்டால் அதில் அப்படியே விட்டுவிடு. மீண்டும் அதை பற்றி யோசித்து கொண்டும் ஆலோசித்து கொண்டும் இருந்தால் அது உனக்குத்தான் மிகவும் தீமை. எனவே தவறு செய்துவிட்டால் அவரை மன்னித்து ஏற்றுக்கொள். அப்பொழுதுதான் உங்கள் இருவருக்கும் அன்பும் அக்கறையும் அதிகரிக்கும். சந்தோஷமான வாழ்க்கையை பெற முடியும். இதுவே வாழ்க்கையின் தத்துவம். இதுவே வாழ்க்கையின் ரகசியம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.